ஐயோ, பேட் எடுத்துகிட்டு வந்தால் தான் வேலைக்கு ஆகும். கொசு ஓவராக இருக்குது. நல்லா இருக்கா? ஓகே, நல்லா இருக்கு. நீங்கள் லண்டனா? ஓகேங்க. நான் வந்து யூஎஸ்ன்னு வச்சுக்கலாமா? இல்லை, அதெல்லாம் ரொம்ப டூ மச்சாக இருக்கும். சென்னைனே ஒத்துக்கோ. என்ன, சென்னை தான். அகில், ஒன்றுமே இல்லை அகில். ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னா, இப்போ நான் லைவை க்ளோஸ் பண்ணிவிட்டு போயிட்டு சாதம் தாளிக்கணும். மாம்ச சாப்பாடு வடிச்சிட்டாங்க. போய் புளியோதரை தாளிக்கணும். ஆக்சுவலாக எனக்கு தூக்கம் வருது. சென்னை தாங்க, எல்லாமே சென்னை தான். சென்னை தான் பிறந்தது, வளர்ந்தது, இருக்கிறது, இனிமேல் இருக்க போகிறது எல்லாமே சென்னை தான். நீ என்ன சாப்பிட்ட அகில்? சென்னை தாம்பரம். இந்த கொசுக்கு கேமராலே தான் உறுத்திட்டுருக்கு. ரொம்ப டூ மச்சா நீ போயிட்டுருக்க. உன்னை விட மாட்டேன்டி இன்னைக்கு. ம், பொய் பொய் பொய்யா? எதுக்கு எதுக்கு? ஓ, நான் சொன்னதுக்கா? நான் வந்து லண்டன் அவர் தான் சொன்னார். அப்போ அவர் தான் பொய் சொல்லணும். நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன் பொய் பொய்க்கு? அகில், இந்த கொசு ரொம்ப டார்ச்சர் பண்ணுது. என்ன சொன்ன அகில்? எனக்கே புரியல.
சரி,
கரெக்டாக நிற்கிது. 10 வியூஸ் 10 லைக் என்ன? என்னது கரெக்ட் கரெக்டா? மிரட்டு மிரட்டு. என்னது கரெக்டு கரெக்டு மிரட்டு மிரட்டு? புரியலையே, நம்மளுக்கு ஒன்றுமே புரியல. டாக்டர் என்ன சொன்னாங்க? சொல்லவே இல்லை. ஓ, சந்தானம் காமெடி டைலாக்கா? சரி சொல்லுங்கள். டாக்டர் என்ன சொன்னாங்க? ஸ்டார்ஸ் தெரியுதா பாரு கீழ் மேலே, தலைக்கு மேலே. ஆனால் அது குத்து பார்க்கணும், அப்போ தான் தெரியும். கடிக்கி கடிக்கி கொசு கடிக்கி. பரகத் தாத்தா நல்லா இருக்கியா? எப்படி?